ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் அக்ஷய திருதியை சுபதின நன்னாள் வாழ்த்துகள். இந்த சுப தினத்தில் அனைவரும் ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்துடன் நல்வாழ்க்கை நன்னெறியில் வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானை பிரார்த்தித்து வணங்குகிறேன். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 121வது பாடல் அடியாரோடு கூட அருள் புரிய வேண்டி பாடியது. சீறல் அசடன் வினை காரன் முறைமையிலி தீமை புரிகபடி பவனோயே தேடு பரிசிகணம் நீதி நெறி முறைமை சீர்மை சிறிதும் இடியவரோடும் கூறுமொழியது பொய்யான கொடுமை உள கோலன் அருவியிலி அடிபேனா கூலன் எனினும் என்னை நீ உன்னடியரோடு கூடும் வகை மையருள் புரிவாயே. மாறுபடும் மவுனர் மால அமர் பொருது வாகை உளமௌளி புனைவோனே. மாக முகடதிர வீசி சிறை மயிலை வாசியன உடைய முருகோனே. வீறு களி செய்வர் சேவகனதிதய மேவும் ஒரு பெருமை உடையோனே. வீரை உரை குமர தீரதர பழனி வேல இமையவர்கள் பெருமாளே. கூலன் எனினும் என்னை நீ உன்னடியரோடு கூடும் வகைமையருள் புரிவாயே. வீரை உரை குமர தீர தர பழனி வேல இமையவர்கள் பெருமாளே. கூலன் எனினும் என்னை நீ உன்னடியரோடு கூடும் வகைமையருள் புரிவாயே. வீரை உரை குமர தீரதர பழனி வேல இமையவர்கள் பெருமாளே. வேல இமையவர்கள் பெருமாளே. வேல இமையவர்கள் பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தர்ம நெறியிலிருந்து மாறுபட்ட அசுரர்கள் மாண்டு ஒழியுமாறு போர் புரிந்து வெற்றியை உடைய மகுடத்தை தரித்தவரே, அண்டத்தின் உச்சி அதிர்ச்சி அடையுமாறு சிறகை வீசிப் பறக்கின்ற மயிலை குதிரை வாகனம் போல் கொண்ட முருகக் கடவுளே, பெருமையில் சிறந்த கலிசை என்ற ஊரில் வீற்றிருக்கும் சேவகராகிய மன்னவருடைய உள்ள கோவிலில் உறைகின்ற ஒப்பற்ற பெருமை உடையவரே, வீரை என்ற தலத்தில் வாழ்கின்ற குமாரசுவாமியே, தைரியம் உடையவரே, பழனியம்பதியில் எழுந்தருளியுள்ள வேலாயுதரே, தேவர்கள் போற்றுகின்ற பெருமிதம் உடையவரே, சீரும் சினத்தை உடைய கீழ்மகன், தீவினை செய்கின்றவன், ஒழுக்கம் இல்லாதவன், பாவங்களை செய்யும் வஞ்சகன், பிறவி நோயை தேடுகின்ற தன்மையுடையவன், பெருமை, நீதி, நேர்மை, சிறப்பு என்ற நல்ல குணங்கள் சிறிதும் இல்லாதவன், பொய் பேசும் தீயவன், அறிவில்லாதவன், திருவடியை வணங்காத விரும்பாத குப்பை போன்றவன். இப்படி இருப்பினும் தேவரீர் அடியேனுக்கு உமது அடியாருடைய திருக்கூட்டத்தில் சேரும் வழியை தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். கோபம் வந்தால் மனதில் சாந்தி விலகும், அமைதி குலையும், மகிழ்ச்சி மடியும், பெரும் பகை வரும், சுட்டெரிக்கும், சினத்தால் தவம் அத்தனையும் அழியும். எனவே சினத்தை முளையுடன் களைய வேண்டும். நோயின்றி வாழ வேண்டும். நோய்க்கு மூல காரணம் உடம்பு. நெருப்பு விறகை பற்றுவது போல் உடலை நோய் பற்றும். விறகை அகற்ற வேண்டும். உடம்புக்கு மூல காரணம் வினை. விளக்கு எரிய நெய் போல் வினையால் உடம்பு வருகிறது. நல்வினை தீவினை இரண்டுமே உடம்பை தருகின்றன. ஆகவே வினையை விட்டு விடாமல் உடம்பு நீங்காது. வினை நீங்க உடம்பு நீங்கும், உடம்பு ஒழிய நோய் ஒழியும். மனுநீதி, சுக்கிரநீதி, குமரகுருபரர் நீதி நெறி விளக்கம், நீதி வெண்பா, நீதி சாரம், உலக நீதி என்ற நூல்களை கற்று அதன்படி ஒழுக்கமாக வாழ வேண்டும். நன்னெறி நின்றார் உலகில் புகழால் நெடுகாலம் வாழ்வார்கள். அடியார் திருக்கூட்டம் தகுதியை உண்டாக்கி முக்தி வீட்டை சேர்க்கும். சத்சங்கமே முக்திக்கு எளிய வழியாகும் என்று கூறி, அசுரகுல காலரே, பழனியப்பரே, அடியாருடன் கூட்டி ஆண்டருள் புரிவீராக என விண்ணப்பித்துப் பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் ஏது பிழை செய்தாலும் அடியேனுக்கு இரங்கி அருள் புரிவீராக என பிரார்த்தித்து திருப்புகழை பாடி திருப்பாதங்களை பணிந்து வணங்கி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.